Hello friends, welcome back to our channel Kanishka Impon and Fashion Jewellery. இன்றைக்கி வீடியோவில் வந்து வரலட்சுமி விரதத்துக்கான கலெக்ஷன்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஃபேஸு அண்ட் ஒட்டியானம் எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ லாஸ்ட் வீடியோக்கான ரெண்டு வீடியோ வந்து லக்கி வின்னர் வந்து நான் அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்கோம். ஸோ ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் போடும்போது கண்டிப்பாக நான் அனௌன்ஸ் பண்ணுறேன். ஸோ இன்றைக்கி வந்து ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறது இல்லை. இன்றைக்கி வரலட்சுமி விரதத்துக்கு தேவையான முகம், ஒட்டியானம், நகைகள் அதெல்லாம் தான் பார்க்க போகிறோம். ஜடை எல்லாமே பார்க்க போகிறோம். ஸோ வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க பார்த்தீங்கன்னா வரலட்சுமியோட ஃபேஸு. இது வந்து என்னுடைய ஃபேஸுங்க. இது வந்து நம்ம வீட்டில் வச்சு கும்பிட்றதுக்கான ஃபேஸு. ஸோ இது வந்து நம்ம டெக்கேர் பண்ணியிருக்கோம். ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா இதோட இன்ச்சஸ் வந்து பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சஸ்ஸு. ஸோ இதோட ஃபேஸோட இன்ச்சஸ் பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சஸ்ஸு பாருங்கள். எட்டு இன்ச்சஸும் உங்களுக்கு தெரியணும். நல்ல பெரிய ஃபேஸு. என்னோடய கையை நல்லா பெருசாக இருக்கும் பாருங்கள். என்னோடய கையை வந்துட்டு தாண்டி வெளியே போகுது. நல்ல பெரிய ஃபேஸ் இது. இதோட இன்ச்சஸும் இருக்குது. ஸோ இது வந்து நான் டெக்கர் பண்ணி வச்சுருக்கேன், பட் இன்ச்சஸ் காட்டுறேன். இது வந்து செவன் இன்ச்சஸ்ஸு ஓகேங்களா. இது வந்து செவன் இன்ச்சஸ், கரெக்டாக செவன் இன்ச்சஸ். அது eight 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 and half inches கிட்ட வரும் அது. ஸோ இதோட இதோட ரேட் பார்த்தீங்கன்னா டெக்கர் இல்லாமல் நான் சொல்லிடுறேன். இது டெக்கர் பண்ணியிருக்கேன். ஸோ இதோட டெக்கர் இல்லாமல் இந்த மாதிரி வரும். அதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா one ninety rupees free shipping வரும். இந்த ஃபேஸோட size one ninety rupees free shipping. Stones இல்லாமல் நான் மென்ஷன் பண்ணிடுறேன். ஸ்டாக் இன்னும் நம்ம கிட்ட வரல. இந்த சைஸ் ஸ்டோன்ஸ் இல்லாமல் நீங்கள் ஆர்டர் போடுறதுன்னா போட்டுக்கலாம். One ninety rupees free shipping. ஏன்னா நிறைய பேரால் இப்போ போய் வாங்கி பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஸோ வந்து இது மாதிரி வாங்கிக்கலாம். ஸ்டோன் இல்லாமல் நான் சொல்கிறேன். ஸ்டோ இதில் வந்து ஸ்டோன் வச்சுருக்கு. செவன் இன்ச்சஸில் இந்த ஃபேஸ் வந்து one ninety rupees free shipping. So இந்த சைஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸோ இந்த சைஸ் வந்து பார்த்திங்கன்னா எயிட் அண்ட் ஆஃப் இன்ச்சஸ் இது. ஸோ இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா two fifty rupees free shipping வரும். இது வெளியே வந்து இந்த சைஸ் வந்து பார்த்திங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி ருபீஸ் சேல் பண்ணுறாங்க. நம்மக்கிட்ட வந்து two fifty rupees free shipping தான். நீங்கள் எத்தனை பீஸ் வேணால் ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் ஒரு அஞ்சு ஆறு பீஸ் எடுக்கிறீங்கன்னா இன்னும் வந்து உங்களுக்கு ஆஃபர் பண்ணி கொடுக்குறேன். கண்டிப்பாக ஆஃபர் பண்ணி கொடுப்பேன். ஃப்ரீ ஷிப்பிங் தான். நம்மக்கிட்ட எப்போவுமே எல்லாருக்குமே ஃப்ரீ ஷிப்பிங், அஃபோர்டபுளான ப்ரைஸ் கொடுக்கணும் தாங்க. நிறைய பேர் வந்து சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். ஸோ வாட்ஸ்அப்பில் நீங்கள் வந்து என்கொயரி பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்க்கறது பார்த்திங்கன்னா எல்லாருமே ரொம்ப வந்து எதிர்பார்க்குற ஒரு ஹிப் செயின் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இது பிரித்து பார்த்துடலாம். ஸோ இந்த ஹிப் செயின் கலெக்ஷன்ஸ் தான். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட்டு டூ டுவெண்ட்டி ருபீஸ் வரும், ஃப்ரீ ஷிப்பிங். இதோட இன்ச்சஸ் சைஸ் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு மூணு வயசு குழந்தை வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். இதை நான் வந்து மென்ஷன் பண்ணிடுறேன். அஞ்சு வயசு கூட சில பேர் லீ லீனாக இருப்பாங்க. அட்ஜஸ்டபிள் தான் அது பாருங்கள். ஒரு அஞ்சு வயசு வரைக்கும் இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கலசத்துக்குமே நீங்கள் போடலாம். இதுவுமே பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய சைஸு. இது வந்து உங்களுக்கு த்ரீ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும், ஃப்ரீ ஷிப்பிங் தான் இந்த சைஸு. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஆறு வயசு குழந்தை வரைக்கும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஃபேட்டாக கொஞ்சம் ஃபேட்டாக குழந்தை பேபிஸ் வந்து கொஞ்சம் ஃபேட்டாக இருந்தாலுமே நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். பாருங்கள், நிறைய அட்ஜஸ்டபிள் கொடுத்துருக்காங்க. அட்ஜஸ்டபிள் டைப் தான்.
இது லக்ஷ்மி அம்மன் முகம் வச்சும் இருக்குங்க நம்மக்கிட்ட. இப்போ ஸ்டாக் இன்னும் வரல. ஸோ வந்தது நான் கண்டிப்பாக வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். ஸோ வந்து நிறைய பேர் வரலட்சுமி விரத கலசத்துக்கும் யூஸ் பண்ணுவீங்க, பெல்ட்டாக யூஸ் பண்ணலாம், குழந்தைங்களுக்கும் யூஸ் பண்ணலாம். அடுத்து வந்து நவராத்திரி ஃபெஸ்டிவலும் இருக்குது. ஸோ அதுக்குமே நீங்கள் வந்து இப்போ வாங்கி ஆர்டர் பண்ணி வச்சுக்கலாம். ரொம்பவே அஃபோர்டபுளான ப்ரைஸில் ஃப்ரீ ஷிப்பிங்கில் கொடுத்துட்ருக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது ஃபோ இது ஸ்டோனில் இருக்கிற ஹிப் செயின் தான். ஸோ நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆயிடுச்சு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் வந்து ரெகுலராக போடுறதுக்கு நான் ட்ரை பண்ணுறேன், நானும் சொல்லிக்கிட்டே இருக்கேன். ஸோ வீடியோ போஸ்ட் பண்ண முடியல, பாப்பா ஸ்கூல் போடுறது அது இதுன்னு வேலை கரெக்டாக போய்கிட்டு எனக்குமே. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோனில் இருக்க ஹிப் செயின். ஸோ வரலட்சுமி விரதத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம், பேபிஸ்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், நம்மளுமே யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து சார் பின்னாடி வந்து ரோப் போடுறது தான் பாருங்கள், லிங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஐம்பொன் கிடையாது, நான் இன்றைக்கி எதுவுமே ஐம்பொன் போஸ்ட் பண்ணல. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ் வரும். ஃப்ரீ ஷிப்பிங்கில் ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ். இவ்வளோ ஸ்டோன் வச்சு ஃபோர் சிக்ஸ்டி ருபீஸ் வரும். ஸோ இது ஸ்டாக் வந்து அஞ்சு பீஸ் தான் எடுத்திருக்கேன் இப்போதைக்கு. ஆர்டரு லிமிட்டாக தான் எடுத்திருக்கேன். ஸோ வேணுன்றவங்க வந்து ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். Four sixty rupees. Next வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்க பார்த்தா திருமாங்கல்யம். இது ஒரு நான் சாதாரண ஒரு ரோப்பில் போட்டிருக்கேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா ரெண்டு கலர் வரும். இப்போ நம்மக்கிட்ட வந்து ரெட்டு மட்டும் தான் நம்ம எடுத்திருக்கோம், ஸ்டாக் எடுத்திருக்கோம். ஸோ பிங்க்குமே வரும். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க திருமாங்கல்யம் பார்த்தீங்கன்னா ஐம்பொன் கிடையாது. பட் ஆனால் இந்த வந்து இந்த தாலி உரு வந்து பார்த்தீங்கன்னா மைக்ரோ கோல்டு நான் மென்ஷன் பண்ணிடுறேன். இந்த தாலி உருவும் இந்த குண்டுவும் மட்டும் வந்து மைக்ரோ கோல்டு எடுத்திருக்கேன். ஸோ இது இது ரெண்டு இது மட்டும் உங்களுக்கு தனியாக வேணும்னா கிடைக்கும் உங்களுக்கு. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த இந்த ரெண்டு இந்த ரெண்டோட ப்ரைஸ் மட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் வரும். ரெண்டு குண்டு ரெண்டு உரு வரும். ஸோ வேண்டுறவங்க வாங்கி இது பண்ணிக்கலாம். இந்த செட்டோட ப்ரைஸ் பார்த்துடலாம். இந்த செட்டோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஃபிஃப்டி ருபீஸ் வரும். நான் ஆஃபரில் சொல்கிறேன், ஃப்ரீ ஷிப்பிங் தான். இந்த ஃபுல் செட்டோட ப்ரைஸ் டூ ஃபிஃப்டி ருபீஸ் ஆஃபரில் வரும். நல்லா பெரிய கலசம் வச்சவங்க கூட இதை யூஸ் பண்ணலாம். நல்லா திருமாங்கல்யம் பெருசாகவே இருக்குது. இப்போ நம்மளாம் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அந்த சைஸ்லேயே இருக்குது. நல்லா பெரிய கலசம் வச்சாலுமே யூஸ் பண்ணலாம். இதை விட திரு பெரிய திருமாங்கல்யம் வேணும்னாலும் இருக்குது. நம்மக்கிட்ட இப்போ ஸ்டாக் எடுக்கல. ஏன்னா வந்து லிமிட்டாக ஒரு சில பேர் ரொம்ப பெருசாக போக மாட்டாங்க, ஓரளவுக்கு லிமிட்டாக வேணா எடுப்பாங்க. ஸோ வந்து நான் சும்மா ஒரு போட்டு காட்டணுமேன்றதுக்காக நார்மல் கயிறில் போட்டு காட்டியிருக்கேன். இப்போ கலசத்துக்காக வந்து இந்த மாதிரி திருமாங்கல்யம் வந்து போட்டுட்ருக்கோம். நெக்ஸ்ட்டு வந்து நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா அம்மனோட தோடு. இது வந்து பார்த்திங்கன்னா எட்டு இன்ச்சஸ் சைஸுக்கு நான் வந்து க பர்ச்சேஸ் பண்ணியிருக்கேன். இதை விட பெரிய சைஸுமே இருக்குது பாருங்கள். ஜஸ்ட்டு வந்து இப்படி வந்து ஒட்டுனா போதும். அந்த இது நகைகளில் ஒட்டுறது இருக்கும் இல்லையா, அதை வச்சு இப்படி ஒட்டிட்டா போதும். நீங்கள் மாட்டெல்லாம் எதுவுமே போட வேணாம். இதை விட அடுத்த சைஸுமே இருக்குது. இப்போ இதோட ப்ரைஸ் பார்த்தலாம். ஜஸ்ட் இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா one ninety rupees free shipping. எல்லாமே நான் அஃபோர்டபுளான ப்ரைஸ் தான் சொல்கிறேன். லாஸ்ட் மூமெண்ட்டில் யாராலையுமே வந்து பர்ச்சேஸ் பண்ண முடியாது. ஸோ வந்து எல்லாமே மொத்தமாக பர்ச்சேஸ் பண்ணிங்கன்னா நான் கண்டிப்பாக ஆஃபர் பண்ணி கொடுக்குறேன். ஸோ நகையுமே இருக்குது. நான் நெக்ஸ்ட் இப்போ வீடியோ கண்டினியூ பண்ணலாம். One ninety rupees.
இதை வந்து இதை வந்து நம்ம பெரிய ஃபேஸுக்குமே வந்து பெரிய ஃபேஸுக்குமே பார்க்கலாம். இது வந்து பெரிய ஃபேஸு நான் ஓப்பன் பண்ணியிருக்கேன். இது வந்து இந்த சைஸ்க்கு செட் ஆகாது, நான் வந்து ஏற்கனவே சொன்னேன் இல்லையா. இது வந்து உங்களுக்கு பெருசுமே. ஸோ நிறைய பேர் மாட்டல் வச்சுருப்பீங்க, அவங்க வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இது செட் ஆகலை, பெரிய ஃபேஸ் இது. நான் வந்து பிரித்து காட்டினேன் எவ்வளோ பெரிய ஃபேஸுன்றதை பிரித்து காட்டுறேன். இதுக்கு செட் ஆகலை. இது பெரிய சைஸ் வேணுனாலும் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்துடலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா just one ninety rupees free shipping. அதாவது செவன் இன்ச்சஸ் ஃபேஸ் இருக்கவங்க இது யூஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு அடுத்த சைஸ் வேணுனாலும் இருக்குது, டூ டுவெண்ட்டி ருபீஸ் வரும். பாருங்கள், ஏழு செவன் இன்ச்சஸ் ஃபேஸ்க்கு வந்து இது சூட்டபுளாக இருக்குது, ரொம்ப க்யூட்டாக இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் நெக்ஸ்ட்டு பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு கலசத்துக்கு தேவையான ஸ்டோன்ஸ் தான். ஸ்டோன்ஸு இது வந்து நல்லா ஒரு மூணு அடி ரெண்டரை அடி கலசம் வைக்கிறாங்க பார்த்தீங்களா. அப்படி கலசம் வைக்கிறவங்களுக்கு, புடவை கட்டி வைக்கிறவங்களுக்கு யூஸ் ஆகும். அம்மன் சிலைக்குமே நீங்கள் வாங்கி கொடுக்கலாம். இப்போ ஆடி மாதம் போயிட்டுருக்கு, அதுவும் இல்லாமல் வரலட்சுமி விரதம் இருக்குது கம்மிங் ஃப்ரைடே. அது இல்லாமல் நவராத்திரி ஃபெஸ்டிவலும் இருக்கும், நீங்கள் அதுக்கும் வந்து வாங்கிக்கலாம். அப்படியே அம்மன் கலச கலசத்துக்கு போடுற செட்டு இது. இது ஃபுல் கோம்போ செட்டுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு just seven fifty rupees free ஷிப்பிங்கில் வரும். Seven fifty rupees free shipping. நான் ஃபஸ்ட்டு வந்து ஷிப்பிங் காஸ்ட் மென்ஷன் பண்ணிகிட்டு இருந்தேன் வாட்ஸ்அப் இதில் குரூப்பில். ஸோ குரூப்பில் வந்து எப்போவுமே ஃபஸ்ட்டு புதுசாக வரும்போது நம்ம வந்து போடுவோம். ஸோ நெக்ஸ்ட்டு வந்து ஆஃபர் கொடுக்கும்போது கண்டிப்பாக ஆஃபர் கொடுப்போம். ஸோ இந்த இது பார்த்தீங்கன்னா இது வந்து வேணுன்றவங்க ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது ஐம்பொன் கிடையாது, இன்றைக்கி நான் எதுவுமே ஐம்பொன் போடல. ஸோ இதுவும் இதுவுமே சேர்த்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா seven fifty plus four fifty thousand two hundred. இது ரெண்டும் நீங்கள் சேர்த்து எடுக்கும்போது உங்களுக்கு தௌசண்ட் ஹண்ட்ரட் ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும், ஹிப் செயினோட சேர்த்து. இது வந்து ஃபோல்டபுள் டைப் தான். இல்லை உங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னாலும் நீங்கள் இது எடுத்துக்கலாம். இதுக்குமே உங்களுக்கு ஹண்ட்ரட் ருபீஸ் லெஸ் ஆகும். இந்த கொம்போவும் இந்த கொம்போ ஆட் பண்ணும்போது நீங்கள் கொம்போ எடுக்கும்போது உங்களுக்கு ப்ரைஸ் லெஸ் ஆகும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா இந்த கொம்போ தான். இது மல்டி கலரில் இருக்குது. ஸோ ஸ்டோனுக்கு ஏற்ற மாதிரி வந்து உங்களுக்கு ப்ரைஸ் டிஃபர் ஆகும். ஏன் வந்து இந்த செட்டு வந்து கம்மியாக சொல்கிறீங்க, இது வந்து ஏன் அதிகமாக சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்கலாம். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நைன் டுவெண்ட்டி ருபீஸ் வரும் ஃப்ரீ ஷிப்பிங்கில். இதோட ப்ரைஸ் மல்டி கலர் ஸ்டோன்ஸ்லாம் பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குன்ட்டு. நான் கவரில் வந்து எடுக்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா வந்து அவங்க பின் பண்ணியிருக்காங்க. ஸோ நம்மளுமே வந்து கொரியர் பண்ணுறவங்களுக்கு வந்து திருப்பி எடுத்துகிட்டு திருப்பி டேக் பண்ணுறதுன்றது ரொம்ப கஷ்டமான விஷயம். ஸோ அதனால தான் நான் வந்து பிரித்து காட்டாமல் இந்த வாட்டி கவரில் அப்படியே காட்டுறேன். பாருங்கள், குவாலிட்டி செம்ம சூப்பராக இருக்கும், நல்லா பெருசாகவே இருக்கும்.
நீங்கள் பேக்கில் ரோப் இது பண்ணி பண்ணும்போது பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உங்களுக்கு எவ்வளோ வேணுனாலும் நீங்கள் இறக்கிக்கலாம். நல்லா thirty six thirty eight inches கிட்டே இந்த லாங் ஹாரம் வந்து இறக்கிக்கலாம். இதுவே நல்லா பெருசாக இருக்குது உங்களுக்கு. இதோட price nine twenty rupees free shipping. இது மட்டும் வேணாலும் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனாலும் ஹிப் செயின் அண்ட் இந்த மாதிரி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து சூப்பராக ஒன்று பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்துட்டு இருக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு ஜடை செட்டு தான். இது வந்து ரோப் வந்து இங்கே வந்து ஜடையில் நம்ம கட்டிக்கலாம், இதை பிரிச்சுட்டு அதுக்காக கொடுத்துருக்காங்க. அப்புறம் பின்னாடி வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஹூக் கொடுத்துருக்காங்க, நம்ம இது பண்ணிக்கலாம் மாட்டிக்கிற மாதிரி. தேங்காயில் பின்னாடி எத்தனை இது இருக்குதுன்னு பார்க்கலாம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஸ்டோன் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா, அதுவும் இல்லாமல் இந்த சுங்கு பார்த்திங்கன்னா ஃபுல்லாக ஸ்டோனில் இருக்குது பாருங்கள், நார்மலாக இல்லை ஸ்டோனில் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா வந்து உங்களுக்கு த்ரீ நைன்ட்டி ருபீஸ் வரும். த்ரீ நைன்ட்டி ருபீஸ் வரும் ஃப்ரீ ஷிப்பிங்கோட. நீங்கள் ஃபுல் செட்டு வந்து உங்களுக்கு வந்து ஆரம் வேணும், ஹிப் செயின் வேணும், ஜடை வேணும், ஸோ அது மாதிரி வேணும்னா கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு ஆஃபர் பண்ணி கொடுக்குறேன். ஸோ வந்து இதில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கோம். வாட்ஸ்அப்பில் வந்து எது எது வேணுமோ ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி எங்களுக்கு அனுப்பிட்டு நீங்கள் அதுக்கப்புறம் என்கொயரி பண்ணுங்கள். நீங்கள் ஃபஸ்ட்டு என்கொயரி பண்ணிங்கன்னா நீங்கள் எது கேட்குறீங்கன்னு நமக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நம்ம ரெண்டு வீடியோக்கான வந்து லக்கி வின்னர் இன்னும் வந்து அனௌன்ஸ் பண்ணாமல் இருக்கும். ஸோ வந்து நான் கண்டிப்பாக வந்து நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுறேன். ஐம்பொன் கலெக்ஷன்ஸ் போகும்போது கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து நம்ம வந்து இது கிவ் அவே அனௌன்ஸ் பண்ணுறோம் இல்லையா, அதுக்கு வந்து நீங்கள் வந்து லக்கி வினராக நீங்களும் இருக்கலாம்.